ஏசி ஆஃப் பண்ண சொல்லுங்க.
இன்னைக்கு காலையில திருநெல்வேலி டு சென்னை vandeBharat ட்ரெயின் கிளம்பியிருக்கு. dindugal வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்த ட்ரெயின்ல திடீர் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டிருக்கு. பயணி ஒருவர் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு வந்த உடனே டமார்னு சத்தம் கேட்டிருக்கு. அந்த கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லா புகை மூட்டமானதால பயணிகள் மூச்சு திணறி சிரமப்பட்டிருக்காங்க. இதனால dindugal வேல்வார்கோட்டை பகுதியில அரை மணி நேரத்திற்கும் மேல் ட்ரெயின் நிறுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் vandeBharat ட்ரெயின் மெதுவா trichyக்கு கிளம்புச்சு. அங்கு இயந்திர கோளாறுகள் சரி செய்யும் பணியை மேற்கொண்டாங்க.
ஏய், நின்னு வா ஒண்ணு. என்னடா அவருக்கு ஒண்ணுமே இருக்காது எங்க லைட்டா.
புகை வந்து ஆமா, எனக்கு மூச்சு முட்டுது.
டோர் ஓபன் கரோ ஜரா. ஓபன் கரோ.
ஓபன் இருக்கு, குழாக்கு
ஆள் போனாரு சார் போனாரு. உள்ள போயாச்சு. உள்ள இருக்காரா என்ன பண்ணுறாரு? முதல்ல வெளியே வந்துட்டாரு. வந்து அவ ஓபன் பண்ணிருங்க. வண்டி ஆஃப் பண்ண சொல்லுங்க கொஞ்ச நேரம். ஒரு ஹாஃப் அன் அவர் ஆஃப் பண்ணி உள்ள போய் செக் பண்ண சொல்லுங்க. எலக்ட்ரானிக் ஓபன் பண்ணுங்க. அப்புறம் இதாகும், என்னோட மேற்கொண்டு இதாகும். ஏசிலாம் ஆஃப் பண்ண சொல்லுங்க. ஏசி ஆஃப் பண்ண சொல்லுங்க.
ஃப்ளஷ் பண்ணிட்டு வரேன், டப்புன்னு சத்தம்.